Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் நிறைய கமெண்ட்ஸில் அருமையான தகவல்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒன்னொன்னும் உங்களுக்கு ஒரு ஒரு எபிசோடாக நான் தரேன். அதில் ரொம்ப ஒரு அழகான கேள்வி ஒரு அம்மையார் கேட்டிருந்தாங்க. என்னன்னா, பொதுவாக குழந்தைகள் அப்படின்னு முக்கியமாக குழந்தைகள், இன்னொன்று வயசானவங்க, இன்னொன்று ஆஃபீஸ் போகிறவங்க, இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நேரம்னு ஒன்று இருந்தாலும் அந்த டக்குன்னு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கான ஒரு சமயம் அமையாது. ஒரு உதாரணத்துக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே குழந்தைகள் வந்து ஒரு சில ஸ்லோகங்கள் சொல்லி எழுந்திருக்கணும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி நம்ம பெரியவங்க ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னா வெளியில போகும்போது எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்றது மட்டுமே வேண்டின்னு போவோம். அதற்கான ஸ்லோகங்கள் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி சாப்பிடும்போது அன்னபூர்ணியை நினைச்சுண்டு அந்த ஸ்லோகங்கள் சொல்லி சாப்பிடணும் அப்படின்னு இருக்கு. நம்ம தூங்கும் பொழுது என்னெல்லாம் ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. ஆனா இது சின்னதாக இருந்தா, எல்லாமே ஒரு ஒரு வார்த்தையாக இல்லை ஒரு வரியாக இருந்தால் எங்களுடைய குழந்தைகளுக்கும் எங்களுக்கும் சுலபமாக இருக்கும், ஏன் வயசானவங்களுக்கே அது சுலபமாக இருக்கும் அப்படின்றதுனால வெறும் நாலே நாலு வார்த்தைகள், அந்த நான்கு நாமங்கள் சொன்னால் உங்களுக்கு அபரிவிதமான பலன் கிடைக்கும். அதாவது தினம் நாலு வார்த்தை, டெய்லி ஃபோர் வேர்ட்ஸ். குழந்தைகளுக்கும் இதை கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் கூட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. குழந்தைகள் முடிஞ்ச வரைக்கும் இந்த எபிசோட் அவங்களே பார்க்கட்டும், அவங்களுக்கே தோணணும் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு. அதனால இந்த நான்கு வார்த்தைகள் என்ன, அது எப்படி சொல்லணும், எப்ப சொல்லணும், சொன்னால் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாக குழந்தைகள் தூங்கி எழுந்துக்கும் போது அவ்வளவு சோம்பேறித்தனமாக இருக்கும். ஏன் பெரியவங்களுக்கே அப்படிதான் இருக்கு. நம்ம நைட்டு நிறைய வேலை முடிச்சு நைட்டு உறங்கும் பொழுது காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும். இதுல பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணா என்ன பலன்றது உங்களுக்கு தனியா நான் எபிசோடாவே கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணக்கூடிய பூஜைக்கு வந்து அரு அருமையான பலன்கள் இருக்கு, அதுல எந்த விதமான சந்தேகங்களும் நம்மளுக்கு இல்லை. ஆனா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கணுமே அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு. சரி, கஷ்டப்பட்டு எழுந்துடுறோம். எழுந்த உடனே குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு பண்ணணும், அவங்க ஸ்கூல் போறாங்களோ காலேஜ் போறாங்களோ அவங்களுக்கு சமைக்கணும், அவங்களுக்கு இந்த ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணணும், அது ஒண்ணு. பெரியவங்களான நம்ம ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா நம்மளுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணும் பொழுது காலையில எழுந்தோடனே நம்ம பெரிய ஸ்லோகம், இந்த கராகிரே வசதே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்தா பிரபாதே கரதர்ஷனம் அப்படின்னு எழுந்திருக்கும் போது சொல்லணும்னு குழந்தைகளுக்கு சொல்லித்தருவோம். ஆனா பெரிய ஸ்லோகமா இருக்கேமா, குழந்தைகளை உடனே கேட்பாங்க. அதனால சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் அருமையான ஒரே ஒரு வார்த்தை சொல்லணுங்க, அவ்வளவுதான். சொன்னா அதுக்கு அவ்வளவு நல்ல பலன். அந்த நாளன்னைக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் ஆண்டாள் திருப்பாவையிலேயே அவ்வளவு அழகா சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இந்த ஒரு வார்த்தை சொன்னால் போதும் கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னா நம்ம சொல்ல மாட்டோமா? அந்த காலையில எழுந்திருக்கும் பொழுது ஹரி அப்படின்ற நாமத்தை ஏழு முறை சொல்லணும். குழந்தைகளுக்கு ஹரி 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 இந்த ஏழு வாட்டி ஹரி அப்படின்ற நாமத்தை சொன்னால் அவ்வளவு விசேஷம். ஏன் அப்படின்னா கண்ணை திறக்கும் பொழுதே நம்ம இந்த கராகிரேவசத்தே லக்ஷ்மி நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெற்றோர்கள் சொல்லி கொடுத்திருப்பாங்க, கையை பார்த்துண்டு கராகிரேவசத்தே லக்ஷ்மி சொல்லணும். அதே மாதிரி என்ன பண்ணுங்க, உள்ளங்கைய பார்த்து ஹரி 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 அப்படின்னு குழந்தைகள் ஏழு முறை, குழந்தைகள் மட்டும் கிடையாது நம்மளும் கண்டிப்பாக சொல்லணும். இது எல்லாரும் ஒரு பழக்கமாக வச்சுண்டு கடவுளை அந்த நாள் நல்லபடியாக அமைய வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்லதே பண்ணணும். நம்ம காதால நல்லது மட்டுமே கேட்கணும், கண் நல்லது மட்டுமே பார்க்கணும், வாய் நல்லது மட்டுமே பேசணும் அப்படின்னு இந்த ஒரே ஒரு பிரார்த்தனையோட ஆரம்பிப்போம். பெற்றோர்களான நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரும் பொழுது நல்லா படிக்கணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், டீச்சர் ஒரு குரு சொல்றதை நம்ம கேட்கணும், பெற்றோர்கள் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு இந்த குழந்தைகளை தினம் உள்ளங்கை பார்த்து நீங்க சொல்ல ஆரம்பிங்க, உங்களை பார்த்து குழந்தைகள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ காலையில எழுந்திருக்கும் பொழுது ஹரி அந்த நாமத்தை ஏழு முறை சொல்லணும். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் முடிஞ்சாச்சு. அடுத்தது எல்லாரும் எழுந்து எதற்காக எழுந்திருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை பண்றதுக்காக. குழந்தைகள் அவங்க ஸ்கூலுக்கு போகணும், வேலை பண்ற நம்ம வந்து நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு போகணும். அப்போ வீட்டை விட்டு நீங்க அந்த வாசப்படி மிதிக்கும் பொழுது ரொம்ப அழகா ஆண்டாள் திருப்பாவையில சொல்லியிருக்கா, வாசலை மிதிக்க போகும்பொழுது மிதிச்ச அந்த தருணம் கேசவா அப்படின்னு கேசவனோட நாமத்தை சொல்லணும். ஏன்? இடர்கள் எல்லாம் கெடும் அப்படின்னு சொல்லியிருக்கா ஆண்டாள் திருப்பாவையில. என்ன இடர்கள்? இப்போ பெற்றோர்கள், இப்ப நம்ம எல்லாருமே வெளியில போறோம், அந் அந்த இடத்துல வெளியில வந்து என்ன கெட்டது வேணாலும் நடக்கலாம். இடர்கள் எல்லாம் கெடும் அப்படின்னா வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே தொலைஞ்சு போயிடும். அந்த கஷ்டங்கள் நம்மள நெருங்கவே நெருங்காது. அதுதான் சொல்லியிருக்கா, இடர்கள் எல்லாம் கெடும். அப்போ ஒரு கஷ்டம் கெடணும், அது வந்து நல்ல விஷயம். கஷ்டம் நம்மளுக்கு இருக்கவே கூடாது. அப்போ நம்ம என்ன சொல்லணும், வீட்டை விட்டு நம்ம போகும்பொழுது எவ்வளவு சந்தோஷமா கிளம்புறோமோ நம்ம அதே மாதிரி எந்தவித கஷ்டமும் இல்லாம, எந்தவித துக்கங்களும் இல்லாம, எந்தவித ஒரு இடையூறும் இல்லாம வெளியில வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்ம வேண்டணும். குழந்தைகளையும் சொல்ல சொல்லுங்க. ஒரு ஆட்டோல போறாங்க, நம்ம கார்ல போறாங்க, இல்ல ஆட்டோ ஏதோ ஒரு பஸ்ல போறாங்க, எதுல போனாலும் நடந்தே போகட்டும், சைக்கிள்ல போகட்டும். ஒரு குழந்தை சைக்கிள்ல போறா அப்படின்னா, இதை குழந்தைங்கன்னா நான் காலேஜ் வரைக்கும் எல்லாரையும் சொல்றேன், வெளியில போறாங்க வண்டியில வந்து அவங்க சேஃபா போகணும். அவங்களுக்கு போற வழியில யாருனாலையும் கஷ்டங்கள் வரக்கூடாது. ஏன் அவங்களே பேக மாட்டிட்டு போறாங்கன்னு அது கீழே விழுந்து குழந்தைகள் அவஸ்தைப்படக்கூடாது. அதனால குழந்தைகள்ல இருந்து முதியோர்கள் வரைக்கும், பெரியவங்க வரைக்கும் வெளியில கிளம்பும் பொழுது கேசவா அப்படின்னு கேசவனோட நாமத்தை ஒரே ஒரு முறை சொன்னால் போரும். இப்போ இது வெளியில நம்ம போகும் பொழுது. அப்புறம் அடுத்தது சாப்பிடும் பொழுது. எல்லாருமே எதற்காக உழைக்கிறோம்? சாப்பாடுக்காக. அப்போ நம்ம எப்ப எல்லாம் சாப்பிடுறோமோ அப்போ சாப்பிடுறது நீங்க என்ன பண்ணணும், சாப்பாடு எடுத்து வாயில வைக்கும் பொழுது கோவிந்தா அப்படின்னு ஒரே ஒரு முறை கோவிந்தனோட நாமம் சொன்னால் போதும். அவ்வளவு விசேஷம். எதற்காக தெரியுமா? கோவிந்தாவுடைய நாமத்தை ஒரு நாள் ஒரு முறை சொன்னால் உங்களுக்கு அன்னத்துக்கு கஷ்டமே வராதாம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அன்னத்துக்கு கஷ்டமே வராது. இதெல்லாம் ஆண்டாள் திருப்பாவையிலையும் சொல்லியிருக்கா. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நாமம் கோவிந்தா அப்படின்னு. குழந்தைகளையும் அவங்க வீட்டுல காலையில சாப்பிடுறாங்கல்ல, ஸ்கூலுக்கு போய் மறந்துடலாம். அதனால வீட்டுல காலையில சாப்பிட்டுதான் ஸ்கூலுக்கு போறாங்க. அது பால் குடிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல பிஸ்கெட் சாப்பிட்டோ ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டோ என்ன சாப்பிடுறாங்களோ முதல் வாய் எடுத்து வைக்கும் பொழுது கோவிந்தா அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லி குழந்தைகள் சாப்பிட்டும். அவங்களுடைய தலைமுறைக்கும் இந்த சாப்பாடுக்கான கஷ்டம் இருக்கவே இருக்காது. அடுத்தது தூங்கும் பொழுது எல்லா நாளோட மொத்த வேலையும் முடிச்சாச்சு, தூக்கம் நிம்மதியாக இருக்கணும். தூக்கமே இல்லாதவங்களுக்கு தூக்கத்தோடைய மகத்துவம் தெரியும். நல்லா தூங்குற நம்மளுக்கு வந்து தூக்கத்தோடைய மகத்துவம் தெரியாது. அந்த தூக்கத்திலையும் கெட்ட கனவுகள் அப்படின்னு இருக்கு. அந்த கனவு வந்து பலிக்க கூடாதுன்னு நிறைய பேர் வேண்டுவாங்க, பலிக்கணும்னு வேண்டுவாங்க. நல்ல கனவு பலிக்கணும், கெட்ட கனவு பலிக்க கூடாது. அந்த கனவே வர வேண்டாம், நல்ல கனவுகள் மட்டுமே வரணும். அந்த தூக்கத்துல நம்மளுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. தூக்கத்துல நிறைய பேரு நிறைய குழந்தைகள் நடக்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது இருக்கக்கூடாது. நிம்மதியான உறக்கம் முக்கியம். நிம்மதியா தூங்கணும். அந்த தூக்கம்ன்றது நம்மளுடைய பாடிக்கு ஒரு எனர்ஜி, ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். அதனால தூங்க போகும் பொழுது குழந்தைகளுக்கு முக்கியமா சொல்லிக் கொடுங்க. ஒரே ஒரு நாமம் நம்ம எப்படி சொன்னோமோ அந்த மாதிரி தூங்கும் பொழுது மாதவா அப்படின்றத நாமத்தை சொல்லி குழந்தைங்களை தூக்கம் பண்ணுங்க. நீங்க குழந்தைங்களை தூக்கம் பண்றவங்களா இருந்தா நீங்க மாதவான்னு சொல்லுங்க, குழந்தைகளும் மாதவா அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த நாமத்தை சொல்லி வேற ஏதாவது பாட்டு பாடியோ கதை சொல்லியோ தூக்கம் பண்றதாக இருந்தால் நீங்க தூக்கம் பண்ணலாம். பெற்றோர்கள் பெரியவங்க யாரா இருந்தாலும் சரி, தூங்க போகும்பொழுது மாதவான்ற நாமத்தை சொல்லி நீங்க தூங்க போங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது காலையில எழுந்திருக்கும் பொழுதுலேருந்து ஆரம்பிக்கிறது. காலையில எழுந்திருக்கும் போது ஹரி ஹரின்ற நாமத்தை, அதாவது ஹரின்ற நாமத்தை ஏழு முறை சொல்லணும். வீட்டை விட்டு நீங்க கரெக்டா வெளியில போகும்பொழுது கேசவா அப்படின்ற நாமத்தை சொல்லணும். சாப்பிடும் பொழுது கோவிந்தா அப்படின்ற நாமத்தை சொல்லணும். தூங்கும் பொழுது மாதவா அப்படின்ற நாமத்தை சொல்லணும். கண்டிப்பா நீங்க சொல்ல ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு ஒரு அருமையான சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு நீங்களே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுவீங்க. அந்த கமெண்ட்ஸை படிக்கிறதுக்கு நானும் ரொம்ப ஆவலா காத்துன்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த ஸ்லோகங்கள் நீங்க எப்ப இந்த எபிசோட்ல வேணாலும் போய் கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். இதுல இந்த நாமத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு ஏதாவது சந்தேகம் இருந்தா லேடிஸ் பீரியட்ஸ் டைம்ல சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம், தவறே கிடையாது. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.